இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
விழுப்புரம் மாவட்டம் வெள்ளிமேடுப்பேட்டை அருகே உள்ள கீழ்மலையனூர் கிராமத்தை சேர்ந்தவர் கிருஷ்ணவேணி. கூலித் தொழிலை வாழ்வாதாரமாகி தன்னுடைய மூன்று பெண் பிள்ளைகளை காப்பாற்றி வரக்கூடிய அவர்தான் இன்று சாதனை பெண் ஆகியிருக்கிறார். ஏதேனும் ஓர் அரசு வேலை பெற்று தன்னுடைய பிள்ளைகளை காக்க வேண்டும் என்ற வைராக்கியத்தோடு மகளுடன் இணைந்து பத்தாம் வகுப்பு தேர்வெழுதி அதில் தேர்ச்சியும் பெற்றிருக்கிறார். கிருஷ்ணவேணி பத்திரிகையாளர்களிடம் சொன்னது என்னவென்றால், எனக்கு அம்மா வீடு கீழ்மலையனூர். பதினாறு வருடங்களுக்கு முன் சென்னையை சேர்ந்த மோகன் என்பவருடன் திருமணமானது. எனக்கு மூன்று பெண் பிள்ளைகள். மூன்றாவது பிள்ளையும் பெண் என்று சொல்லி அவர் வேறு துணையை தேடிக்கொண்டு எங்களை விட்டுவிட்டு போய்விட்டார். அதிலிருந்து என்னுடைய பிள்ளைகளை வைத்துக்கொண்டு என்னுடைய அம்மா வீட்டில்தான் இருந்து வருகிறேன். தினமும் கூலி வேலைக்கு சென்றுதான் குடும்பத்தை பார்த்து வருகிறேன். சில நாட்களில் அந்த வேலையும் இருக்காது. வயல் வேலை, செங்கல் சூளை வேலை என எது கிடைத்தாலும் போய்விடுவேன். ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் முதல் நூற்றி ஐம்பது ரூபாய் என்பதுதான் என்னுடைய சராசரி வருமானம். உடன் பிறந்தவர்கள் யாரும் கிடையாது. என் அம்மா உடல் நலம் முடியாதவர். அம்மாவும் அப்பாவும் ஆடுகளை பார்த்து கொண்டு அவர்களால் முடிந்த உதவியை செய்வார்கள். கூலி வேலையை நம்பி குடும்பத்தை பார்த்து கொண்டு பிள்ளைகளுக்கு நோட்டு பேனா வாங்கி கொடுத்து படிக்க வைப்பது என்பது மிகவும் கஷ்டமாக இருந்தது. நான் எட்டாம் வகுப்பு வரையில் படித்திருந்தேன். அதற்கு பின்னர் படிக்கும் வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லை. என் குடும்ப சூழலால் ஏதாவது ஒரு அரசு வேலை வழங்கும்படி பல அதிகாரிகளிடம் மனு கொடுத்து பார்த்தேன். ஆனால் எதுவும் கிடைக்கவில்லை. அப்போதுதான் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அவசியம் என்பதை நான் புரிந்து கொண்டேன். என்னுடைய மூத்த மகள் கவிதா அருகில் இருக்கக்கூடிய தாராபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் சென்ற வருடம் பத்தாம் வகுப்பு படித்தாள். சரி, அவளுடன் சேர்ந்து நாமும் பத்தாம் வகுப்பு படிக்கலாம் என்று முடிவு செய்து திண்டிவனம் முருகம்பாக்கம் அரசு பள்ளியில் விண்ணப்பித்தேன். அதிலிருந்து என்னுடைய மகளுடன் சேர்ந்து வீட்டில் படிக்க ஆரம்பித்தேன். காலையில் கவிதா பள்ளிக்கூடம் போய்விடுவாள். எனக்கு காலையில் படிக்கும் வாய்ப்பு இருக்காது. ஏனெனில் தினமும் கூலி வேலைக்கு போய்விடுவேன். மாலையில் பாப்பா வீட்டுக்கு வந்ததும் பள்ளியில் சொல்லிக் கொடுத்ததையும் எனக்கு தெரியாததையும் சொல்லித் தருவாள். குறிப்பாக ஆங்கிலம், கணிதம். நான் படித்ததை அவளிடம் சொல்லுவேன். அவள் படித்ததை என்னிடம் சொல்லுவாள். இப்படிதான் நாங்கள் படித்தோம். தேர்வு எழுதிவிட்டு முடிவுக்காக காத்திருந்த போது இருவரும் தேர்ச்சி என்ற முடிவு வந்தது. நான் இருநூத்தி ஆறு மார்க் எடுத்திருந்தேன். கவிதா இருநூத்தி தொண்ணூற்றி ஆறு மார்க் எடுத்திருந்தாள். கவிதாவுக்கு இதயம் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறது. அதற்காக ஓலக்கூர் அரசு மருத்துவமனையில் இருபத்தி ஒரு நாளுக்கு ஒரு முறை சிகிச்சை எடுத்து வருகிறோம். சிகிச்சை எடுக்க வேண்டும், மூன்று பிள்ளைகளை பார்க்க வேண்டும் என பல கஷ்டங்கள். என் பிள்ளைகள் அரசு பள்ளியில் படித்தாலும் வகுப்புகளுக்கு ஏற்ப நோட்டு பேனா வாங்கி கொடுத்து மேற்கொண்டு படிக்க வைப்பது பெரும் பாடாக இருக்கிறது.
எனவே அரசாங்கம் ஏதாவது ஒரு வேலைவாய்ப்பை கொடுத்து உதவினால் என் பிள்ளைகளை காப்பதற்கு அது உதவியாக இருக்கும். நாங்கள் பழங்குடி இருளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள்தான். எங்கள் சமூகத்தில் பெரும்பாலானோர் குடும்ப சூழலால் பள்ளி படிப்பை நிறைவு செய்ய முடிவதில்லை. அதிலும் இடையில் நின்றவர்கள் பள்ளி படிப்பை தொடர்வதே இல்லை. அரசு என்னை போன்றவர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கி உதவுவது என்பது என்னுடைய சமூகத்தில் பலரும் நம்பிக்கையோடு படிப்பை தேடி வருவதற்கு வாய்ப்பாக அமையும். மாணவி கவிதா பேசும்போது, என்னுடைய அம்மா பத்தாவது தேர்வு எழுதியது எனக்கு மிகவும் பெருமையாக இருந்தது. அம்மா பரீட்சையில் பாஸ் பண்ணியதை ஊரில் எல்லோரும் மிகவும் பெருமையாக பேசினார்கள். அம்மா ஆசைப்பட்டு படித்ததைப் போலவே அரசு ஏதாவது வேலைவாய்ப்பு வழங்கினால் எங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும் என்றார். பாருங்க, நாட்டில் எத்தனையோ பொம்பளைங்க புருஷன் குழந்தைங்கன்னு அழகான வாழ்க்கை இருந்தும் காமத்தால் கள்ளக்காதல் வச்சுக்கிட்டு சீரழிஞ்சு போயிடுறாளுங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு மத்தியில் மூணு பெண் குழந்தைங்களை வச்சுக்கிட்டு இந்த அம்மா நல்ல விதமாக கூலி வேலை செஞ்சு குழந்தைங்களை எப்படி படிக்க வைக்கிறாங்க. இவங்களும் பாருங்கள், டென்த்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு பெண்ணுனா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது இவங்களே ஒரு சிறந்த உதாரணம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.